அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தஞ்சாம் நாள், வளர்புறை ஏகாதசி திதி இரவு ஒன்பது பதிமூன்று மணி வரை, பிறகு துவாதசி. ஆயிலியன் நட்சத்திரம் காலை ஏழு ஐம்பத்தி மூன்று மணி வரை, பிறகு மகம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஏழு முப்பது தொடக்கம் எட்டு முப்பது வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் காலை மூன்று தொடக்கம் நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது தொடக்கம் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று ஏகாதசி விரதம், சர்வதேச ரோமானிய தினம். இன்றைய நன்னாளில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, புதிய நீராதாரங்கள் அமைக்க, வாஸ்து பூஜை செய்ய நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ பெருமாளை வழிபட சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.